Madurai Melur சூரக்குண்டு பகுதியில் வடமாடு மஞ்சு விரட்டு போட்டி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான காளைகள் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சூரக்குண்டு பகுதியில் அட்டப்பட்டியைச் சேர்ந்த கோபி கார்த்தி என்பவரால் நடத்தப்படும் வரலாற்று சிறப்புமிக்க வடமாடு மஞ்சு விரட்டு திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 18க்கும் மேற்பட்ட காளைகள் கொண்டுவரப்பட்டு அவிழ்த்து விடப்பட்டன. இதனைத் தொடர்ந்து அங்கு கூடியிருந்த திரளான இளைஞர்கள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் குழுவிற்கு 9 பேர் என பிரிக்கப்பட்டு அவிழ்த்து விடப்பட்ட காளைகளை ஆர்வமுடன் பிடித்து மகிழ்ந்தனர். முன்னதாக மஞ்சு விரட்டு போட்டியில் கலந்து கொண்ட காளைகளுக்கு கிராமத்தின் சார்பில் மரியாதை செலுத்தப்பட்டது. வெற்றி பெற்ற காளைகளுக்கு கட்டில், பீரோ, டிவி, பிரிட்ஜ் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை பரிசாக வழங்கினர். இதேபோல் காளைகளை பிடித்து அடக்கிய வீரர்களுக்கும் பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டன.